நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஹெச்எப் சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் மாட்டோட வெளியே என்ன அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு ஹெச்எஃப்ல நல்ல ஒரு பெருவெட்டான மாடு, நல்ல பெருங்கோட்டில் ஒரு அதிக கறவைத்திறன் கறக்கக்கூடிய மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு மடி வந்து போனால் ஃபுல்லாக எடுத்துருச்சிங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கன்று வந்து இப்போ ஒரு ஐந்துலேருந்து ஆறு நாட்களுக்குள்ளே மாடு கன்று ஈனும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையத்திலே அதிக கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா கறந்த மாடுங்க. நல்ல முகலட்சணம், நல்ல கலர் பேட்ச், ஒரு கொம்பு டைப் மாடு தாங்க. காரி சட்டையில் இருக்குதுங்க. பண்ணை முறைக்கு தேர்வு செய்கிறவங்க தாராளமாக இந்த மாதிரியான மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு போன ஈத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துருக்கு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு பதினேழு பதினெட்டு வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டியாக கறக்கூடிய மாடு. இந்த இதுலேயும் தாராளமாக அதே கறவைத்திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஒரு பத்து பத்தே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு பதினேழு பதினெட்டுக்கு கறவை குறையாமல் கறக்கூடிய மாடுங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தேவைறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. ஒரு ஹெச்எஃப்ல நல்ல கலர் பேட்சில் நல்ல முகலட்சணத்தில் ஒரு அதிக கறவை திறனில் ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டு நீங்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் எழுபத்தோராயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ எடுக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் தேனி மாவட்டம் பெரிய குளம் அக்ரி காலேஜ் பக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்றவங்க காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லுறாங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதை நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.